விஷுவல் ஓகேன்னு சொல்லுமா? Okay, thank you.
Of the promo editor Ramesh U V அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அண்ட் எஸ், சூது கவ்வும். ஆனால் இதுதானே கடைசி. ஓகே, மேடைக்கு அழைக்கிறோம். கவி ஜேஎஸ் கவி அவர்களை மேடைக்கு அழைப்பதற்கான தருணம் இது. ப்ளீஸ். கல்கி அண்ணன் அவர்களை மேடைக்கு அழைப்பதற்கான தருணம் இது. ஸோ திரைப்படத்தினுடைய ஹீரோயின் ஹரிஷா ஜஸ்டின் அவர்களை மேடைக்கு அழைப்பதற்கான தருணம் இது. எஸ், அருள்தாஸ் அண்ணன் அவர்களை மேடைக்கு அழைப்பதற்கான தருணம் இது. அண்ட் எஸ், நம்மளுடைய அருமை பிரகாசம் கருணாகரன் அண்ணன் அவர்களை மேடைக்கு அழைப்பதற்கான தருணம் இது. And yes, hero of the movie நம்மளுடைய சிவா அண்ணன் அவர்களை, அகில உலக சூப்பர் ஸ்டார் சிவா அண்ணன் அவர்களை மேடைக்கு அழைப்பதற்கான தருணம் இது. எஸ், க்ரூல படத்தினுடைய ரைட்டர் யோகராஜா அவர்களை மேடைக்கு அழைப்பதற்கான தருணம் இது. ப்ளீஸ். அண்ட் திருக்குமரன் என்டர்டெயின்மெண்ட் ஸ்ரீகுமார் அண்ணன் அவர்கள் அவர்களோடு இணையும் தருணம் இது. ப்ளீஸ். அன்புள்ளத்தோடு இந்த நிகழ்வை வாழ்த்துவதற்காக வந்திருக்கக்கூடிய நம்மளுடைய விருந்தினர்களை மேடைக்கு அழைக்கிறோம். தயாரிப்பாளர்கள்ட்ட இருந்து ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். எஸ் தேனப்பன் சார் அவர்களை மேடைக்கு அழைப்பதற்கான தருணம் இது. சக்தி ஃபிலிம் ஃபேக்டரி சக்தி அண்ணன் ப்ளீஸ். அப்புச்சி கிராமம் செந்தில் அண்ணன் அவர்கள் ப்ளீஸ். திரு சிவஸ்ரீ சிவா அவர்கள் ப்ளீஸ். ஆ ஓகே. அடவி சாம்பசிவம் அண்ணன் அவர்கள், முருகராஜ் அண்ணன் அவர்கள், ப்ரொடியூசர் முருகராஜ் அண்ணன் ப்ளீஸ்.
இவர்களோடு சூது கவ்வும் டூ நாடும் நாட்டு மக்களும் திரைப்படத்தினுடைய வெற்றிக்கு வாழ்த்த வந்திருக்கோம் தமிழ் சினிமாவை புரட்டி போட்ட சில இயக்குநர்களையும் மேடை கலைப்பதற்கான தருணம் இது. திரு கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள், திரு ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்கள், அண்ட் அவரோடு இயக்குனர் ரவிச்சந்திரன் அவர்களை மேடை கலைக்கிறோம். லியோ ஜான் பால் அவர்கள், எஸ், அடுத்து வலம் வரும் இயக்குனராக கௌரவன் அவர்களை மேடை கலைக்கிறோம். Please ma'am. A R K Saravanan sir அவர்களை மேடை கலைக்கிறோம். அண்ட் நிகழ்விற்கு வருகை தந்திருக்கும் பாபி சிம்ஹானன் அவர்களை மேடை கலைப்பதற்கான தருணம். Please S. And சூது கவ்வும் ஒன்ல நான் சொன்ன மாதிரி ஒரு பிளாக் பஸ்டர் ஆல்பம் கொடுத்த நம்மளுடைய வெரி ஓன் சந்தோஷ் நாராயணன் அவர்களை மேடை கலைப்பதற்கான தருணம். அப்பா, மேடையே நிரம்பி இருக்கிறது.
ஒரு நிமிஷம் ஹரிஷா முன்னாடி வாங்க. சிவா சார், கருணா, ஆதிக் முன்னாடி வாங்க. ஆதிக் இங்க வாங்க. நீங்க எடுத்துக்கோங்க.